Welcome to Santhi entertainment channel. இன்றைக்கி வந்து மெஹந்தி வந்துங்க சளி பிடிச்சிருக்கு, பேத்தியெல்லாம் மெஹந்தி வேணுங்கிறா, அதுக்காக மெஹந்தி ரெடி பண்ண போகிறோம். ரெடிமேடு மெஹந்தி. அதுக்கு வந்து டீ தூள், சர்க்கரை இரண்டே பொருள் தாங்க. அது மெஷர்மெண்ட்டு காட்டுற நாலு ஸ்பூன் டீ தூள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதேமாதிரி ஒரு அஞ்சு ஸ்பூன் நீங்கள் நாட்டு வெள்ளை நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எது வேணால் போட்டுக்கலாம். அதாவது ஸ்வீட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான பாத்திரங்க, நல்லா அகலமான பாத்திரம் வேணும். அதுக்கு அடியில் வந்து நம்ம அகலமான பாத்திரம் வச்சுட்டு இதை வந்து கவுத்து போட்டால் தான் நம்ம இது மேலே ஒரு கிண்ணத்தை வச்சா அதில் வந்து அந்த தண்ணி உமிழ்நீர் வந்து இந்த டிகாஷன் மாதிரி அதில் வடியும். அதில் வந்து நாம் கொஞ்சம் குங்குமம், மைதா மாவு கொஞ்சம் எல்லாம் போட்டு குழச்சி வச்சோம்னா ரெடிமேடு மெஹந்தி ரெடிங்க. அதுக்கு மேலே சட்டி தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணி ஆவி வர்ற வரைக்கும் வந்து ஹீட் பண்ணணும். அடுப்பை பற்ற வச்சிடலாம். போடுறோம் பாருங்கள். இதை வந்து நம்ம அப்படியே பேத்து பத்தையாக தண்ணியை ஊற்றுறோம்னா பேந்து வந்துடும். பழைய எப்படி சட்டி ரெடி ஆகிடும். வீணாக போய்டும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் சோடா லெமன் தண்ணியை போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா சட்டி வந்து பழைய மாதிரி ரெடி ஆகிடும். இல்லை உங்களுக்கு தே பாத்திரம் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி மெஹந்தி ரெடி பண்ணும்போது நீங்கள் வந்து அதுக்கு மட்டும் வச்சுக்கலாங்க. வச்சுட்டேன். இதோ இது மாதிரி பவுல் ஒன்று வைக்கிறேன். அதுக்குள்ளே லைட்டாக மெல்ட் ஆகிடுச்சுங்க. அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு இதை மூடி போட்டு மீடியம் சைஸில் வச்சுருங்க. அடுப்பை மீடியம் சைஸில் வச்சுட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த தண்ணி சுட்டு போய் ஆவி வரும். அப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். காமிக்கிறேன்.
இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சைடில் பாருங்கள், ஆவி நல்லா போகுது. தண்ணி இது கொதி வந்திருக்கும், வந்திருந்ததுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வீடே ஒரே ஸ்மெல்லு. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. நம்ம அடுப்பை பாருங்க எவ்வளோ புகை ஸ்டீம் போகுதுன்னு சைடில். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் ஃபில்டர் ஆகும் தண்ணி. அதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணுறது என்னன்னு காட்டுறேன். இதை பாருங்கள், எடுக்க போகிறேன். தண்ணி இதை பாருங்கள் எப்படி ஸ்டீம் வந்திருக்குன்னு. ஆவி நின்று போச்சு. இப்போ இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். அப்பாடி, ஆ இதுதாங்க நம்ம குழச்சிக்க வர்றது. அந்த தண்ணியில் தாங்க குழச்சிக்க போகிறோம். சட்டியே வீணாகி விட்டதே. இதை நல்லா தேய்ச்சி விளக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். அதுக்காக கவலைப்படாதீங்க. இந்த தண்ணியை தான் நாம் குங்குமத்தை குழச்சி ரெடிமேடு மெஹந்தி பண்ண போகிறோம். பாருங்கள், குங்குமத்தை கலக்க போகிறேன். அவ்வளோதான், மெஹந்தி ரெடி ஆயிடுச்சு. இதை வைக்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ரெடி ஆகிடுங்க. கழுவிட்டா ஆஃப் பண்ணிக்க பண்ண. ஐயோ, இது பண்ணிக்க.